Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two A counselling நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த கவுன்சிலிங்கில் ஒருத்தருடைய COMMUNITY VACANCY வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு T N P S C சைட்லேருந்து எப்படி மெசேஜ் அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான் வந்து நிறையா பேர் வந்து ஒரு டவுட்டாகவே இருக்குது. அண்ட் சில பேர் என்னென்னா, சார் எனக்கு பத்து நாளுக்கு அடுத்தது தான் வந்து எனக்கு கவுன்சிலிங் இருக்குது, பட் ஆனால் எனக்கு வேகன்சி வந்து ஃபில் ஆகிடுச்சு, பட் ஸ்டில் எனக்கு மெசேஜ் வந்து வரலை சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சில க சில கேண்டிடேட் சொல்கிறது என்னென்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஃபு பத்து நாளைக்கு முன்னாடியே ஃபுல் ஆயிடுச்சுன்னா கூட நாளைக்கு உங்களுக்கு கவுன்சிலிங் டேட் இருக்குன்னா நாளைக்கு முன்னாடி நாள் மட்டும்தான், முன்னாடி நாள் ஈவினிங் தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும் அப்படின்ற மாதிரி சில நிறைய கேண்டிடேட் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த மாதிரி தான் வந்து மெசேஜ் வந்திருந்தது. இப்போ நாளைக்கு எனக்கு கவுன்சிலிங் இருக்குன்னா இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து எனக்கு வரும், இந்த மாதிரி நீங்கள் வர வேண்டாம், உங்கள் வேகன்சிலாம் வந்து எம்டி ஃபுல்லாகிடுச்சு, ஸோ நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு மெசேஜ் வரும். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தது தான், சில பேருக்கு மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து T N P S C தரப்புலேருந்து எப்படி மெசேஜ் அனுப்புவாங்க, எந்த மாதிரியான மெசேஜ், அது எந்த ஃபார்மேட்டில் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேண்டிடேட் வந்து நமக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. ஸோ அதை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த கேண்டிடேட் வந்து இந்த நேமில் தான் இருக்கிறாரு, ஓம் சாய்ராம் ஜி, இதுதான் வந்து அந்த கேண்டிடேட்டுடைய அந்த பேரில் இருக்காரு. அவர் கமெண்ட் பண்ணது இதுதான். அவருக்கு வந்த மெசேஜ் என்ன அப்படின்னா, டியர் கேண்டிடேட், T N P S C சைட்லேருந்து அனுப்புகிற மெசேஜ் என்னன்னா, dear candidate, general turn general, general turn woman, B C general, B C woman, M B C general, M B C woman vacancies are filled up with common degree qualification degree to the post of assistant included in C C S E two Group two A services two thousand seventeen two thousand eighteen post included in C C S E two Group two A. ஓகேங்களா? ஸோ இந்த general turn general, general turn woman, B C general, B C woman, M B C general, M B C woman இந்த வேகன்சிஸ்லாம் வந்து காமன் டிகிரி குவாலிஃபிகேஷனை வச்சு எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த காமன் டிகிரி குவாலிஃபிகேஷன் வச்சு முடிஞ்சிருச்சுன்னா எனி டிகிரி இது வச்சு இருக்கிறவங்க முடிஞ்சிருச்சு. ரிமைனிங் இருக்கிறது என்னன்னா, இந்த அட்டு சிம்பிள் போட்டு கொடுத்துருக்குறாங்களே, லா மட்டும்தான் இருக்குது, அப்புறம் அந்த ஃபினான்ஸில் மட்டும்தான் இருக்குன்ட்டு, அதெல்லாம் வந்து வந்து சில ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து கேண்டிடேட்டுக்கு வந்து இந்த கம்யூனிட்டிலலாம் வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் hence you are not required to come for counselling on communicated date. நீங்கள் கவுன்சிலிங்க்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிற டேட்டில் வந்து நீங்கள் வர தேவை வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து மெசேஜ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் அந்த கேண்டிடேட்டுக்கு T N P S C தரப்புலேருந்து அனுப்பப்பட்ட மெசேஜ். ஓகேங்களா? ஒரு கம்யூனிட்டியில் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கவுன்சிலிங் டேட்டுக்கு முன்னாடி நாள் வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆகும். ஸோ இந்த மெசேஜ் தான் வந்து அந்த கேண்டிடேட்டுக்கு ரிசீவ் ஆயிருக்கு. அவர் வர வேண்டாம், இதெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு T N P S C தரப்புலேருந்து ஒரு ஃபார்மேட், மெசேஜ் ஃபார்மேட்டில் இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கிறது தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ இது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you, thank you so much.